நிலைமை மானுடருக்கே அன்றி. டைரி போட்டு எழுதுவாருன்னு சொன்னீங்களே, அது நமக்கு மட்டும்தானா என்ன? எல்லா உயிர்களுக்கும். ஒரு தென்னை மரம் எத்தனை தேங்காய் கொடுத்துச்சுன்னு கணக்கு எழுதி வச்சிருக்கிறார். பறிச்ச நாம எழுதி வைக்கல, சிவபெருமான் கணக்கில் வச்சிருக்கிறார். ஒரு எறும்பு எத்தனை பேர்த்த கடிச்சதுன்னு எழுதி வச்சிருக்கிறார். இதெல்லாம் யார்ட்டு இருக்குது? சிவபெருமான்கிட்ட கணக்கில் இருக்குதுங்கிறார். பாருங்க, நட்டு ஓங்கும் இந்நிலைமை மானுடர்க்கே அன்றி. மனிதனுக்கு மட்டும்தான் டைரி போட்டிருக்கான்னு நினைச்சுக்காதீங்க, எல்லாருக்குமே தான். பொருந்திய மிக்கு இருக்கும் இவ்வினை பயனின் இருவினை பயனின் இயல்பு மண்ணுலகில் உள்ள மக்களுக்கே அல்லாமல் யாருக்கெல்லாம்? எண்ணிலா மண்ணுயிர்க்கும் இந்த வழக்கே ஆய். எண்ணிலாத உடலில் பொருந்தியிருக்கும் உயிர்களுக்கும் இந்த முறையில் அமைத்து. ஸோ எல்லா உயிரின் வினை கணக்கையும் எழுதி வைக்கிறான். சரி, அதுக்கப்புறம் முன்னுடைய நாள் நாள் வரையில், முன்பே இவ்வளவு நாள் என்று வரையறுக்கப்பட்ட கால முடிவில். இந்த சட்டைக்குள்ள நம்மளை கொண்டாந்து புகுத்தும் போதே இத்துணை ஆண்டுகள், இத்தனை மாதம், இத்தனை வாரம், இத்தனை நாள், இத்தனை மணி, இத்தனை நொடி, அது வரைக்கும் தான் இந்த கூட்டுக்குள்ள உயிர் என்ற பொருள் தங்கி இருக்கும். அது நாள் போக போக டேட்டு குறைஞ்சிக்கிட்டே வருது. நீங்க என்ன நினைச்சுக்கணும்? வயது ஆக ஆக மரணத்தை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்ற நினைப்பு வரணும். நாம் அப்படி நினைக்க மாட்டோம். வயது ஆக ஆக எக்ஸ்பீரியன்ஸ் கூடிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு மயங்கி கிடக்கிறோம். இந்த காலண்டரில் அந்த பேப்பரை நம்ம டே சீட்னு ஒன்று வச்சுருப்போம் இல்லைங்களா? காலண்டர் எடுத்து இப்படி டர் அப்படின்னு கிழிப்பது, அப்படியே கிழிப்பது, காலன் டர் டர்னு கிழிக்கிறார். அதுக்கு பார்த்தா காலண்டர்னு பேர். தம்பி உனக்கு ஒரு நாள் குறைஞ்சிருச்சு. ஏன்? வாங்கிட்டு வரும்போது 365 நாள் அந்த சீட்டில் இருந்துச்சு. 1ஆம் தேதி போச்சு, ஒரு நாள் குறைஞ்சு போச்சு. அடுத்த சீட்டு கிழிச்சு ஒரு மாதம் குறைஞ்சு போச்சியா 2024ல. அப்போ இன்னைக்கு என்னாச்சு? 8 மாதம் போயிருச்சு. இன்னும் 4 மாதம் இருக்குது 2024க்கு. மாதம் 4 மாதம் இருக்கும். நாம இருப்போமான்னு தெரியாது. நாம தான் வாங்கிட்டு வந்து வீட்டில் காலண்டர் ஆசையாக வாங்கி வந்து வச்சிருப்போம். டெய்லியும் நாம கிழிச்சிட்டு இருப்போம். ஒரு நாளைக்கு கிழிக்கிறதுக்கு நாம இருக்க மாட்டோம், காலண்டர் இருக்கும். எனவே காலன் நம் நாட்களை டர் டர்ன்னு கிழிக்கிறார். அதனால அதுக்கு பேர் காலண்டர் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. ஸோ எவ்வளவு அழகான பொருத்தமான பேர் பாருங்க. நீங்க நினைச்சிருக்கீங்க நான் போய் கிழிக்கிறேன் கிழிக்கிறேன்னு. நீங்க கிழிச்சதெல்லாம் போதும், அப்படி கிழிக்கிறாரு அப்படின்னார். சாமியினுடைய கருணை அது. எனவே நாம நினைக்கணும், அப்படி பார்த்தா நம்ம ஆயுள் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது.
அப்ப என்ன அர்த்தம்? புண்ணியம் ஏதாவது பண்ணுன்னு நினைச்சீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, பண்ணி வைக்கணும்னு நினைக்கணும். அதை விட்டு போட்டு 50 வயசுக்கு அப்புறம் பண்ணிக்கலாமா, 60க்கு அப்புறம் பண்ணலாமா, 70க்கு அப்புறம் பண்ணலாமா அப்படின்னு நினைப்பான். இருப்பமாங்கிறதுக்கு யார் உத்தரவாதம் தர்றது? எந்த ஜோசியராவது இத்தனை வருஷம் நீ இருப்ப, இல்லை எந்த டாக்டராவது இத்தனை வருஷம் இருப்பேன்னு எழுதி கொடுக்க முடியுமா? ஒருத்தரும் கொடுக்க முடியாது. ஏன்? அடுத்து நிகழ்கிற நிகழ்வு யாருடைய அறிவுக்கும் எட்டாது.